சமீபத்துல சீனாவிற்கு சுற்றுலா போன ஒரு பாகிஸ்தானிய தம்பதி தங்களோட ஐந்து மாச இரட்டை குழந்தைங்கள ஒரு பூங்கா காவலாளி கிட்ட ஒரு மணி நேரம் பாத்துக்க சொல்லி விட்டுட்டு போயிருக்காங்க.
ஆமா, இந்த ஒரு சம்பவம் சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்கு. அதனால இன்னைக்கு நம்மளோட விவாதத்தோட மைய கேள்வி இதுதான். அந்த பெற்றோரோட செயல் இந்த சமூகம் மேலையும் மனுஷங்க மேலையும் அவங்க வச்சிருந்த ஒரு ஆழமான நம்பிக்கையோட வெளிப்பாடா, இல்ல இது ஒரு பெற்றோரா அவங்க செஞ்ச மன்னிக்க முடியாத ரொம்ப ஆபத்தான பொறுப்பற்ற செயலா?
இந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம விவாதம் அமையப் போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தம்பதியினரோட செயலை நான் அதீத நம்பிக்கையோட ஒரு வடிவமா பாக்குறேன். அதாவது மனுஷங்களுக்கிடையேயான ஒரு நேர்மறையான தொடர்பா பாக்குறேன்.
ஆனா நான் இத ஒரு பெற்றோரோட அடிப்படை கடமைகளை மீறின ஒரு மிக மோசமான அலட்சியமா பாக்குறேன். சரி வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம்.
சரி, என் தரப்பு வாதத்தை நான் முதல்ல சொல்றேன். இந்த நிகழ்வை நம்ம மேலோட்டமா பார்க்காம ஒரு ஒரு அசாதாரணமான நம்பிக்கை செயல்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன். குயாங்ல இருக்கிற அந்த கியான்லிங் மவுண்டன் பூங்காவுக்கு அவங்க போயிருக்காங்க. அந்த இடம் வந்து பாதுகாப்பானது, அங்க இருக்கிற மக்கள் நல்லவங்கன்னு அவங்க முழுசா நம்பியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அஞ்சு மாச பச்சிளம் குழந்தைங்கள, அதுவும் இரட்டை குழந்தைங்கள முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர்கிட்ட, அவர் ஒரு காவலாளியா இருந்தாலும் சரி, விட்டுட்டு போறதுக்கு எவ்ளோ தைரியமும் நம்பிக்கையும் வேணும்.
நீங்க சொல்றது சரிதான். அதுக்கு ஒரு அசாத்தியமான நம்பிக்கை தேவை. ஆனா அது நம்பிக்கையா இல்ல கண்மூடித்தனமான ஒரு அசட்டு துணிச்சலாங்கிறது தான் இங்க கேள்வி.
இல்ல, அந்த காவலாளி சென் ஜேயிங் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு. குழந்தைங்க அழ ஆரம்பிச்சதும் அவரும் அங்க இருந்த மத்த சுற்றுலா பயணிகளும் சேர்ந்து குழந்தைங்கள சமாதானப்படுத்திருக்காங்க. ஒருத்தர் பால் புட்டி வாங்கி கொடுத்திருக்காரு, இன்னொரு பெண்மணி ஒரு குழந்தையோட அழுக்கு துணிய மாத்தி விட்டுருக்காங்க. இது கேட்கும்போது எப்படி இருக்கு? ஒரு குழந்தைய வளர்க்க ஒரு ஊரே வேணும்னு சொல்ற பழமொழிக்கு இது ஒரு நவீன உதாரணம் மாதிரி தெரியலையா? மனிதநேயம் வந்து மொழி, தேச எல்லை எல்லாத்தையும் கடந்ததுன்னு இது ரொம்ப அழகா காட்டுது.
நீங்க சொல்ற அந்த மனிதாபிமானம், அந்த உள்ளூர் மக்களோட கருணை எல்லாமே நிச்சயமா பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா அவங்களோட நல்ல குணத்தை நாம அந்த பெற்றோரோட பொறுப்பற்ற செயலுக்கு ஒரு கேடயமா பயன்படுத்தக்கூடாது. நான் விஷயத்த வேற மாதிரி பாக்குறேன். அஞ்சு மாச குழந்தைகளை எப்படி ஒரு அந்நியர்கிட்ட ஒப்படைக்க முடியும்? எந்த ஃபோன் நம்பரும் கொடுக்கல, அவசரத்துக்கு எப்படி தொடர்பு கொள்றதுன்னு ஒரு விவரமும் சொல்லல. ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றதா சொல்லிட்டு போயிருக்காங்க. இது நம்பிக்கை இல்ல, இது ஒரு சூதாட்டம். அதிர்ஷ்டவசமா குழந்தைகள் தப்பிச்சது, அவ்வளோதான்.
இல்ல, அது ஒரு பூங்கா, ஒரு பொது இடம். அங்க ஒரு காவலாளிங்கிறது ஒரு அதிகாரப்பூர்வமான நபர். ரோட்ல போற யாரோ ஒருத்தர்கிட்ட அவங்க குழந்தைகளை விட்டுட்டு போகலையே. அது மட்டும் இல்லாம அந்த தம்பதிக்கு சீன மொழி சரியா தெரியாதுன்னு தகவல் இருக்கு. ஒருவேளை அவங்க எவ்வளவு நேரம் ஆகும், குழந்தைங்களை எப்படி பாத்துக்கணும்னு விவரமா சொல்ல முடியாம இருந்திருக்கலாம். அவங்க செயல் ஒரு திட்டமிட்ட அலட்சியமா இல்லாம சூழ்நிலை காரணமா மனிதர்கள் மேல வச்ச நம்பிக்கையில எடுத்த முடிவா இருக்கலாம் இல்லையா?
காவலாளி அதிகாரப்பூர்வமான நபர்தான், ஏத்துக்கிறேன். ஆனா அவர் என்ன குழந்தை பராமரிப்புல பயிற்சி எடுத்தவரா?
அந்த ஒரு மணி நேரத்துல ஒரு குழந்தைக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்தா என்ன ஆகிருக்கும்? இல்ல காய்ச்சல் வந்திருந்தா அந்த காவலாளி என்ன செஞ்சிருக்க முடியும் சொல்லுங்க? அந்த பச்சிலம் குழந்தைகள் அழுததுக்கே காரணம் பெத்தவங்க பக்கத்துல இல்லைங்கிற பயமும் பாதுகாப்பற்ற உணர்வு தான். மத்தவங்களோட கருணை ஒரு போனஸ் மாதிரி தான். அதை எதிர்பார்த்து நாம கடமையிலிருந்து தவறவே கூடாது. கடைசியா ஒரு விஷயம், அவங்க ரெண்டு பேரும் கையில ஐஸ்கிரீமோட திரும்பி வந்ததா சொல்றாங்க. அத அது வந்து நிலைமையோட தீவிரத்தை அவங்க கொஞ்சம் கூட உணரலைங்கிறத தான் காட்டுது. இதுக்கு பேரு நம்பிக்கை இல்ல, இது அப்பட்டமான கடமை தவறுதல்.
நீங்க கடமை தவறுதல், பொறுப்பற்ற செயல்னு சொல்றீங்க. ஆனா இத பெற்றோர் வளர்ப்பு முறைகள்ல இருக்கிற ஒரு கலாச்சார வேறுபாடை ஏன் பார்க்க கூடாது? நாம நம்ம பார்வையிலிருந்து மட்டுமே இதை எடை போடுறோம். சில சமூகங்கள்ல ஒரு சமூகமா சேர்ந்து வாழ்றது இயல்பு. குழந்தைங்கள பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்டயோ இல்ல ஊருக்காரங்க கிட்டயோ கொஞ்ச நேரம் விட்டுட்டு போறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கலாம். ஒருவேளை அந்த தம்பதி அப்படிப்பட்ட ஒரு கலாச்சார பின்னணியிலிருந்து வந்திருந்தா, அவங்களோட இயல்ப நாம நம்மளோட நகர்ப்புற தனிக்குடித்தன கண்ணோட்டத்தை வச்சு தப்புன்னு சொல்றது சரியா?
மன்னிக்கணும், இந்த கலாச்சாரவாதத்தை என்னால ஏத்துக்கவே முடியல. ஒரு குழந்தையோட அடிப்படை பாதுகாப்புங்கிறது உலக பொதுவான ஒரு விஷயம். இதுல கலாச்சாரத்துக்கு இடமே இல்ல. எந்த கலாச்சாரமும் மொழி தெரியாத ஒரு வெளிநாட்டுல உதவிக்கு அழைக்கக்கூட வழி இல்லாம அஞ்சு மாச குழந்தைகளை ஒரு மணி நேரம் அந்நியர்கிட்ட விட்டுட்டு போக சொல்லி தராது. இது கலாச்சாரத்தை பத்தினது இல்ல, இது பொது அறிவை பத்தினது. ஒரு அப்பா அம்மாவுக்கு தன்னோட குழந்தையோட பாதுகாப்பு தான் முதல் முன்னுரிமையா இருக்கணும். மத்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான்.
பாதுகாப்பு முக்கியம்தான், இல்லன்னு நான் சொல்லல. ஆனா அவங்க குழந்தைங்களை ஏதோ ஆபத்தான இடத்துல விட்டுட்டு போகலையே. ஒரு அரசு பூங்காவுல ஒரு காவலாளி பார்வையில தானே விட்டுட்டு போனாங்க. அவங்க அந்த சிஸ்டத்தை நம்பி இருக்காங்க.
அந்த சிஸ்டம் குழந்தைகளை பாத்துக்கவா உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு காவலாளியோட வேலை பூங்காவோட சொத்துக்களையும் பொதுமக்களோட பாதுகாப்பையும் உறுதி செய்யறது தான். ஒரு தனிப்பட்ட குழந்தைக்கு டயப்பர் மாத்துறதில்ல. நீங்க கலாச்சாரம்னு சொல்றீங்க, ஆனா சீனாவிலேயே சமூக வலைதளங்கள்ல பாதிக்கு பாதி பேர் அந்த பெற்றோரை கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காங்க. அப்போ இது பாகிஸ்தானிய கலாச்சாரமும் இல்ல, சீன கலாச்சாரமும் இல்ல. இது ஒரு தனிப்பட்ட பெற்றோரின் மோசமான முடிவு, அவ்வளவுதான்.
சரி, அவங்க எடுத்த முடிவுல உலக ஆபத்து இருந்திருக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நாம அவங்களோட நோக்கத்தையும் பார்க்கணும் இல்லையா? அவங்க குழந்தைங்கள கஷ்டப்படுத்தணும்னோ கைவிடணும்னோ நினைக்கல. அவங்க அந்த பூங்காவோட அழக ரசிக்க, குறிப்பா அங்க இருக்கிற கேபிள் கார்ல போக ஆசைப்பட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த கேபிள் கார்ல பச்சிளம் குழந்தைங்களை ஏத்த அனுமதி இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல அது பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சிருக்கலாம். அவங்க திரும்பி வந்ததும் அங்க இருந்த எல்லாருக்கும் சீன மொழியில நன்றி சொல்லியிருக்காங்க. அவங்க செயல் ஒரு தவறான புரிதல்ல நடந்திருக்கலாமே தவிர அதுல கெட்ட எண்ணம் இல்ல.
நோக்கம் நல்லா இருந்தா மட்டும் போதுமா? ஒருத்தர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி, என் நோக்கம் யாருக்கும் காயம் ஏற்படுத்துறது இல்ல, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியுமா? நோக்கம் எவ்வளவு நல்லதா இருந்தாலும் ஒரு செயல்ல இருக்கிற ஆபத்தை அது குறைச்சிடாது. இங்க நல்லபடியா முடிஞ்சதுக்கு காரணம் அதிர்ஷ்டம் மட்டுமே. அந்த ஒரு மணி நேரத்துல என்னவெல்லாம் நடந்திருக்கலாம்? குழந்தை கடத்தல், ஏதாவது மருத்துவ அவசரம், இல்ல சின்னதா ஏதாவது விபத்து. நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. ஒருத்தர் இணையத்துல சொன்ன கருத்து எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்க.
வெளிநாட்டு தம்பதி குரங்குகளை பார்க்க வந்தாங்க, உள்ளூர் மக்கள் அவங்க குழந்தைங்களை பார்க்க வந்தாங்க. இதுவே அவங்களோட முன்னுரிமை எவ்வளோ தவறா இருந்துச்சுன்னு சொல்லுது இல்லையா?
ம் அந்த கருத்து கேட்கறதுக்கு கூர்மையா இருக்கலாம். ஆனா அது நியாயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பெத்தவங்களுக்கும் ஒரு சின்ன இடைவேளை தேவைப்படலாம். அவங்க ஒரு மணி நேரம் அந்த பூங்காவை சுற்றி பார்க்க நினைச்சது அவ்ளோ பெரிய குற்றமா? அவங்க ஒரு பாதுகாப்பான வழிய தேர்ந்தெடுத்ததா நம்பி இருக்கிறாங்க. அது தவறா போயிருக்கலாம். ஆனா அதுக்காக அவங்கள கொடியவங்க மாதிரி சித்தரிக்கிறது சரியில்ல.
ஒரு மணி நேரம் இடைவேளையா? ஐஸ்கிரீமோடவா? பெத்தவங்களா இருக்கிறதே ஒரு இருபத்தி நாலு மணி நேர வேலை. அதுல இருந்து இடைவேளை எடுக்க நினைக்கிறதுல தப்பு இல்ல. ஆனா அதுக்கு சரியான ஏற்பாடுகளை செய்யணும். நம்பகமான ஆட்கள்கிட்டயோ இல்ல குழந்தைய காப்பகத்திலேயோ விடணும். இப்படி முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர்கிட்ட குழந்தைய ஒப்படைக்கிறது இடைவேளை இல்ல, அது பொறுப்பை தட்டி கழிக்கிறது. நல்லபடியா முடிஞ்சதுக்காக அவங்க செஞ்ச முறை சரின்னு ஆகிடாது.
சரி, நாம நடந்திருக்கக்கூடிய மோசமான விளைவுகளை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த சம்பவத்தால ஏற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தையும் நாம பார்க்கணும் இல்லையா? இது மனிதநேயத்தோட ஒரு அழகான பக்கத்தை நமக்கு காட்டியிருக்கு. மொழி தெரியாத, மதம் வேற, நாடு வேற, ஆனா ரெண்டு குழந்தைங்க அழுததும் அங்கிருந்த எல்லாரும் ஒன்னு சேர்ந்து உதவி செஞ்சிருக்காங்க. அந்த காவலாளி, சுற்றுலா பயணிகள்னு எல்லாரும் தங்களோட மனிதத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ சீன சமூக வலைத்தளங்கள்ல இருபத்தி ரெண்டு மில்லியனுக்கும் அதிகமான தடவை பார்க்கப்பட்டிருக்கு. இது மனிதநேயம், நம்பிக்கை பத்தின ஒரு நல்ல உரையாடலை தொடங்கியிருக்கு. இந்த இருண்ட காலத்துல இது ஒரு நம்பிக்கை வெளிச்சம் மாதிரி தெரியலையா?
அந்த இருபத்தி ரெண்டு மில்லியன் பார்வைகள் தான் எனக்கு இன்னும் பயத்தை கொடுக்குது. நீங்க அதை ஒரு நேர்மறையான உரையாடல்னு சொல்றீங்க, நான் அதை ஒரு தவறான முன்னுதாரணம்னு சொல்றேன். இந்த நிகழ்வு வைரலானதால இத பாக்குற மத்தவங்களும் பரவாயில்ல, நாமளும் குழந்தைகளை இப்படி விட்டுட்டு போகலாம், நல்ல மனுஷங்க பாத்துப்பாங்க அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இது மத்தவங்களோட கருணைய சுரண்டுற மாதிரி ஆகாதா? இன்னைக்கு அந்த சீன மக்கள் உதவி செஞ்சாங்க, நாளைக்கு வேறொரு இடத்துல அதே மாதிரி நடக்கும்னு என்ன நிச்சயம்? நாம இந்த நிகழ்வை பாராட்டும் போது மறைமுகமா அந்த பெற்றோரோட ஆபத்தான செயலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறோம்.
நான் இத அங்கீகாரம்னு சொல்ல மாட்டேன். இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நம்ம சமூகம் நாம நினைக்கிறத விட இன்னும் பாதுகாப்பா தான் இருக்கு. மனிதர்கள் அடிப்படையில நல்லவங்க தான். அந்த தம்பதி அந்த பூங்கா மேலயும் அங்க வேலை செய்யற அதிகாரிங்க மேலயும் நம்பிக்கை வச்சாங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட்டிருக்கு. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம். இத ஒரு பொதுவான விதியா மாத்தணும்னு நான் சொல்லல. ஆனா இந்த ஒரு தருணத்துல வெளிப்பட்ட அந்த மனிதநேயத்தை நாம கொண்டாடணும். குறை சொல்றதை விட நல்லதை எடுத்துக்கணும்.
நம்பிக்கை ஒரு சூதாட்டம் இல்ல. அவங்க ஜெயிச்சது அதிர்ஷ்டத்தால, ஆனா அவங்க பந்தயம் வச்சது அவங்க பணத்தை இல்ல, அவங்களோட குழந்தைகளோட பாதுகாப்பு. அந்த காவலாளி சென்டேயின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நானும் ஒரு பாட்டி, அதனால தான் என்னால அந்த குழந்தைகளை அப்படி பார்க்க முடியலன்னு. அது அவரோட பெருந்தன்மை. ஆனா எல்லா இடத்துலயும் சென்டேயிங் மாதிரி ஒரு பாட்டி மனசுல காவலாளி இருப்பாங்களா?
பெற்றோரோட கடமை யூகங்கள் மேலேயோ அதிர்ஷ்டத்தின் மேலேயோ இருக்கக்கூடாது. அது திட்டமிட்ட உறுதியான பாதுகாப்பின் அடிப்படையில தான் இருக்கணும். இந்த நிகழ்வு கொண்டாடப்பட வேண்டியதில்ல, இது ஒரு எச்சரிக்கையா பார்க்கப்பட வேண்டியது. நம்பிக்கை ஒரு நல்ல குணம், ஆனா அது ஒரு பாதுகாப்பு திட்டம் கிடையாது.
என் பார்வையில இந்த நிகழ்வு ஆபத்துங்கிறத பத்தி நாம வச்சிருக்கிற இறுக்கமான வரையறைகளை மறுபரிசீலனை செய்ய தூண்டுது. அந்நியர்களை நம்புறதுல இருக்கிற சாத்தியக்கூறுகளை இது காட்டுது. இத ஒரு மன்னிக்க முடியாத தவறா பாக்குறத விட மனிதநேயத்தோட நெகிழ்ச்சியையும் சமூக பிணைப்போட வலிமையும் காட்டுற ஒரு தருணமா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் இதை இப்படி முடிக்கிறேன். இந்த சம்பவம் பெற்றோரின் பொறுப்புணர்வுக்கு எல்லைகளே கிடையாதுங்கிறத ஞாபகப்படுத்துற ஒரு எச்சரிக்கை கதை. இந்த உலகத்துல கருணையும் நல்ல மனிதர்களும் நிச்சயம் இருக்காங்க. ஆனா ஒரு குழந்தையோட பாதுகாப்புக்கான முதல் மற்றும் முழு பொறுப்பு அதோட பெற்றோருக்கு மட்டும்தான். அத நாம அதிர்ஷ்டத்துக்கோ மத்தவங்களோட தயவுக்கோ ஒருபோதும் விட்டிடக்கூடாது.
ஆமா, ஒரு செயல் எப்படி ஒரே நேரத்துல சமூகத்தின் மீதான ஆழமான நம்பிக்கையின் அடையாளமாவும் அதே சமயம் பெற்றோரின் பொறுப்பின்மையோட உச்சமாவும் பார்க்கப்படலான்னு இந்த விவாதத்துல நாம பார்த்தோம்.
ஆமா, பெற்றோர் வளர்ப்பு, சமூக நம்பிக்கை, தனிப்பட்ட கடமைகள்னு பல ஆழமான கேள்விகளை இந்த ஒரு சின்ன சம்பவம் எழுப்புது.